தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 அடியெடுத்து வச்சாச்சு. இந்த 2025ல் செல்வ செழிப்போடையும் எல்லா விதமான நன்மையும் நடக்கிறதுக்கு சில தெய்வ வழிபாடு நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உபசாயன தெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான வழிபாடு ஒன்று இருக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. எல்லாரும் வந்து நினைச்ச மாத்திரத்தில் ஏதோ பிடிச்ச கடவுளை வழிபாடு பண்ணுறோம். ஆனால் பட் உங்கள் ராசிக்குரிய கடவுள் என்ன, அந்த கடவுள் எங்கே இருக்கிறாரு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அப்பேற்பட்ட வழிபாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா உபசாயன தெய்வ வழிபாடு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவன் வந்து வழிபாடு பண்ணுறது எப்பவுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஆனால் பட் வந்து காலபைரவரை இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே எல்லா விதத்திலையும் நன்மைகளை செய்யக்கூடியவர் காலபைரவர், அவரை வந்து வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி வந்து திருக்குற்றாலீஸ்வரர், குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குற்றாலீஸ்வரர் போய் வழிபாடு செய்யணும். அதை வந்து வருடத்தில் ஒரு முறை நீங்கள் கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு அங்கே போயிருங்க. போய் வழிபாடு செஞ்சுட்டு தொழிலோ போக்குவரத்தோ எதுனாலும் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல நன்மைகள் காத்துட்டு இருக்கு. இல்லைங்க என்னால் அவ்வளோ தூரம் போக முடியலை, என்ன பண்ணுறது நான் அப்படின்னு கேட்டால், வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரர் நினைத்து வீட்டில் விரதம் இருந்து ஈஸ்வருடைய ஆலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் வந்து காகத்துக்கு எச்சில் படாத சோறு வச்சுட்டு எளியவர்களுக்கு உதவிகளை செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக அந்த குற்றாலீஸ்வருடைய நல்ல நன்மைகள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அது உங்களுக்கு பெரிய மேன்மையை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கஷ்டம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் வழிபாடு பண்ணோம்னு சொன்னால் எல்லாமே பணி போல விலகி நல்ல நன்மைகள் ஏற்படும். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.